அன்பிற்குரியவர்களே, இன்று இறைவன் எனக்கு கொடுத்த நன்றியின் விழாவாக இன்றைய நாளினை பார்க்கின்றேன். ஏனென்றால் எங்கிருந்தோ வந்த எனக்கு இவ்வளவு பெரிய உதவிகள் செய்த உங்கள் அனைவரையும் நன்றியுடன் நினைத்து பார்க்க இறைவன் இந்த நேரத்தை எனக்கு ஒதுக்கியிருக்கின்றார். அதற்காக நன்றி கூறுகின்றேன். என் பயிற்சி வாழ்விலும் பணி வாழ்விலும் என் உடனிருந்து என்னை வழிநடத்தி ஆசீர்வதித்து இன்று கிறிஸ்துவோடு சிலுவையில் நான் வாழ பயணிக்க என்னை ஆயரின் கரங்கள் வழியாக அருள் பொழிவு செய்த மூவோர் இறைவனுக்கு என் முதல் நன்றியை உரித்தாக்குகிறேன். என் வாழ்வில் இறைவன் எமக்கு அளித்த மாபெரும் கொடை என் அன்பு பெற்றோர் திரு ஜோசப் லாரன்ஸ், திருமதி அந்தோணி செல்வி அவர்களுக்கும் என் ஞான பெற்றோருக்கும் என் உடன் பிறந்தோர், குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள், வகுப்பு தோழர்கள் அனைவருக்கும் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை உரித்தாக்குகிறேன். அடுத்ததாக எனக்கு கல்வி அறிவையும் நல்ஒழுக்கத்தையும் இறை பக்தியையும் கற்றுக் கொடுத்து நல்ல மாணவனாக வாழ வளர என்னை உருவாக்கிய பெருமை நான் படித்த பள்ளிகளில் பணியாற்றிய தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், அலுவலக பணியாளர்கள் இவர்களே சாரும். ஆகவே என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து இவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்குகிறேன். இறை குரலை என்னுடைய இதயத்தில் ஏற்று திண்டுக்கல் மறை மாவட்டத்திற்காக பணி செய்ய அர்ப்பணித்த என்னை அன்போடும் பாசத்தோடும் வழிநடத்திய என் அன்பிற்குரிய ஆயர் தாமஸ் பால்சாமி அவர்களுக்கும், மறை மாவட்டத்தின் முதன்மை குரு அருள் தந்தை சகாராஜ் அவர்களுக்கும், மேலும் பொருளாளர் தந்தை சாம்சன் அவர்களுக்கும், திண்டுக்கல் மறை மாவட்டத்தின் அனைத்து குருக்களுக்கும் என்னுடைய இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை உரித்தாக்குகிறேன். களப்பணியில் என்னை உருவாக்கி என்னை உறுதிப்படுத்தி என்னை செதுக்கியவர் அருள்பணி சுரேஷ் சகாயராஜ் அவர்களுக்கும், திருத்தொண்டு பணியில் என்னை உருவாக்கிய அருள் தந்தையர்கள் சுதாகர், அருள் தந்தை ஜோசப் அவர்களுக்கும் என் நன்றியை உரித்தாக்குகிறேன். சிறப்பாக இறையியலும் மெய்யியலும் எனக்கு கற்றுத்தந்து ஆன்மீகத்திலும் அழைத்தல் வாழ்விலும் என்னை உருவாக்கிய பெருமைக்கு சொந்தக்காரர்கள் அருள்பணி ஜோ ஆண்ட்ரு அவர்களுக்கும், அருள்பணி ரீகன், அருள்பணி அகிலன் அந்துவான் சேவியர் அவர்களுக்கும், அத்துணை அருள் தந்தையர்கள், ஆன்மீக வழிகாட்டிகள், அருள் சகோதரிகள், பொதுநிலையினர் அனைவருக்கும் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை உரித்தாக்குகிறேன். இந்த நாளில் அருள் நல்கும் திருப்பலியை பொருள் நல்கும் விதத்தில் மாற்றியவர் இன்றைய மறையுரையாளர் அருள் தந்தை பீட்டர்ராஜ் அவர்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை உரித்தாக்குகிறேன்.
இன்று இந்த முதல் நன்றி திருப்பலியில் பங்கேற்று எனக்காக ஜெபித்து என் எதிர்கால பணிவாழ்விற்கான இறை ஆசிரையும் இறை அருளையும் பெற்றுத்தர பல இடங்களிலிருந்தும் ஏறக்குறைய கேரளா, சென்னை, செங்கல்பட்டு, விருதுநகர், தூத்துக்குடி, மதுரை, திருச்சி, அரியலூர் பிற பங்கு தலங்களிலிருந்தும் பகுதிகளிலிருந்தும் வந்துள்ள அருள் தந்தையர்கள், அருள் சகோதர சகோதரிகள், திருத்தொண்டர்கள், பொதுநிலையினர், என்ஜிஓ காலனி பங்கு இறைமக்கள், நண்பர்கள் அனைவருக்கும் என் இதயம் கலந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். என் பணி வாழ்வின் உறவுகளாக இருந்தாலும் சரி, அல்லது என் தனி வாழ்வின் உறவுகளாக இருந்தாலும் சரி, என்னிடம் அதிகப்படியான அன்பினை பொழிந்த எம் மேட்டுப்பட்டி இறைமக்கள் இவர்கள் என்னுடைய பணி வாழ்வின் முதல் நிலையில் இருப்பவர்கள். என் நன்றியை இப்பொழுது நான் இந்த மேட்டுப்பட்டி மண்ணின் ஊர் நாட்டாமை அவர்களுக்கும், மணியம் ஊர் பெரியவர்கள், பங்கு பேரவை உறுப்பினர்கள், பங்கு மேனேஜர், ட்ரஸ்டிகள், அன்பியங்கள், புனித வின்சென்ட் பவுல் சபையினர், மரியாயின் சேனையினர், நற்செய்தியின் தம்பதியினர், புனித வளனார் ஆண்கள் இயக்கம், புனித வெரோனிகா இளம் பெண்கள் இயக்கம், இயேசுவின் கண்மணிகள் இயக்கம், புனித வியானி இளைஞர் இயக்கம், ஆலய அலங்கார குழுவினர், பாஸ்கா இயக்குநர்கள், நடிகர்கள், உறவியாளர் குழு, ஊர் பாத யாத்திரிகை குழு, ஆலய பீட சிறார்கள், ஆலய பாடக குழுவினர், ஊர் பாஸ்கா வியாகுல அன்னை அன்னதான குழு, ஊர் குழந்தை இயேசு அன்னதான குழு, மறைக்கல்வி ஆசிரியர் பெருமக்கள், மாணவ மாணவியர்கள், பாஸ்கா சப்பர குழு, பாஸ்கா தூம்பா குழு, மேட்டுப்பட்டியின் மண்ணின் மைந்தர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன். அதிலும் சிறப்பாக அன்பின் விருந்தினை என்னுடைய குருப்பட்ட நாளில் எனக்காக ஏற்பாடு செய்து உழைத்தவர் குழந்தை இயேசு அன்னதான குழுவினருக்கும் அவர்களை வழிநடத்திய திரு தாசண்ணன் அவர்களுக்கும், இன்றைய முதல் நன்றி திருப்பலியில் அன்பின் விருதினை எனக்காக ஏற்பாடு செய்திருப்பவர் ஊர் பாஸ்கா வியாகுல அன்னை அன்னதான குழுவின் உபத்தலைவர் திரு சவுந்தரம் அண்ணன் அவர்களுக்கும் அவருடன் சேர்ந்து உழைத்த அனைவருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். மேலும் இந்த நிகழ்வு நல்ல முறையில் நடைபெற பாடுபட்டு உழைத்தவர்கள், ஒளி ஒளி அமைத்தவர்கள், பாடல்கள் பாடியவர்கள், பலிபீடத்தை அலங்கரித்தவர்கள், கலை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்தவர்கள், அன்பின் விருந்திற்காக காணிக்கையாகவும் பொருளாகவும் உபயம் செய்தவர்கள், உடன் உழைத்தவர்கள், மண்டப பொறுப்பாளர், ஆலயத்தை சுத்தம் செய்தவர்கள், மேலும் இந்நிகழ்ச்சியை படக்காட்சியாக நேரலை ஒளிபரப்பாக படம் பிடிக்கும் அருள் தந்தை ஜெமி என்ற அந்தோணிசாமி அவர்களுக்கும், என் தனிப்பட்ட வாழ்விலே எனக்கு உதவிய உத உபகாரிகள் அனைவருக்கும், எனக்கு மூன்று நேரமும் வயிறான உணவு அளித்து சமைத்து தந்த செல்வி அம்மா மற்றும் மீனா அம்மா அவர்களுக்கும், கூடவே இருக்கும் அனைத்து அம்மாக்களுக்கும் என் நெஞ்சு நிறைந்த நன்றிகள். கலை நிகழ்ச்சிகளை வழங்குகின்ற மறைக்கல்வி மாணவ மாணவியருக்கும், பயிற்சி விட்ட ஆசிரியர்கள் பெருமக்கள், அருள் சகோதரிகள், அருள் சகோதரர்கள் அனைவருக்கும் நன்றி. இந்நிகழ்ச்சிகளை எல்லாம் சீரும் சிறப்புமாக முன்னதாகவே ஏற்பாடுகள் செய்து இதற்காக உழைத்த அருள் சகோதரர் அருள் அஜோத்தி அவர்களை மற்றும் அருள் சகோதரர் ஜஸ்டின் பால்சன், அருள் சகோதரர் எங்கர்சன், அருள் சகோதரர் டைசன் இவர்கள் இவர்களை நான் நன்றியுடன் நினைத்து பார்க்கின்றேன். இவர்களுக்கும் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றிகள். சிறப்பாக எனக்கு ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்து என்னை எந்நாளும் இயேசுவின் பாதையில் வழிநடத்தும் அடைக்கல அன்னை சபையின் அருள் சகோதரிகளுக்கும், தலைமை அருள் சகோதரி ஆரோக்கிய செல்வி அவர்களுக்கும், ரால்ஃப் அவர்களுக்கும், திருச்சபையின் திருச்சிலுவையின் சபையின் அருள் சகோதரிகள் தலைமை அருள் சகோதரி பெட்சி அவர்களுக்கும், அவருடன் சேர்ந்து உழைக்கும் அனைத்து அருள் சகோதரிகளுக்கும், என்றும் நினைவில் இருக்கும் அருள் சகோதரி அலோசியா அவர்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றிகள். பல வகைகளில் எனக்கு ஊக்கம் தந்து வழிகாட்டியவர்கள், தங்கள் பணி வாழ்விலும் எனக்கு முன்மாதிரியாக விளங்கும் அன்பிற்குரிய மேட்டுப்பட்டி மண்ணின் மைந்தர்களாக விளங்கும் அருள் தந்தையர்கள் மற்றும் அருள் சகோதரிகள், திருத்தொண்டர்கள், அருள் சகோதரர்கள் அனைவருக்கும் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை உரித்தாக்குகிறேன். சிறப்பாக என்னை பெற்ற தாய் தந்தையைப் போல என்னை அரவணைத்து அன்பையும் பாசத்தையும் என் மீது பொழிந்து என்னை வழிநடத்தி பயிற்சி வாழ்விலும் பணி வாழ்விலும் எனக்கு முன்மாதிரியாக ஆன்மீகத்திலும் இறை அன்பிலும் பிறர் அன்பிலும் விளங்கும் என் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய மேட்டுப்பட்டியின் பங்கு தந்தை திரு வி செல்வராஜ் சாமி அவர்களுக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றியை உரித்தாக்குகிறேன். என் மீது தனிப்பட்ட அக்கறை காட்டி எனக்கு உணவை மட்டுமல்ல பாசத்தையும் ஊட்டி அரவணைக்கும் அன்னையாக, கண்டிக்கும் தந்தையாக என் மீது எல்லையில்லா அன்பை பொழிந்தவர் எம் மேட்டுப்பட்டி மண்ணின் உதவி பங்கு தந்தை அருள் தந்தை பி ஆரோக்கியசாமி சி எஸ்எஸ்பி அவர்களுக்கும் என் இதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை உரித்தாக்குகிறேன். எனக்கு எப்போதும் உதவியாக இருந்து நல்வழி காட்டி எனக்கு ஊக்கம் தந்து மேட்டுப்பட்டி மண்ணில் நான் என் முதல் நன்றி திருப்பலியை நிறைவேற்ற எனக்கு உதவிய அருள் பணி அருள் ருபேஸ் அவர்களை நன்றியுடன் நினைத்து பார்க்கின்றேன். அவருக்கும் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் என்ஜிஓ காலனியின் அருள் சகோதரிகள் எஃப்ஐஹெச்எம் அங்கிருந்து வந்திருக்கக்கூடிய அனைத்து அருள் சகோதரிகளுக்கும் என்ஜிஓ காலனி பங்கு மக் பங்கு இறை மக்கள் அனைவருக்கும் என் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியை உரித்தாக்குகிறேன். இறுதியாக மகிழ்வினாலும் மனித பலவீனத்தாலும் ஒருவேளை ஒரு சிலருக்கு நன்றி சொல்ல நான் மறந்திருக்கலாம். மறக்க முடிந்தாலும் மறுக்க முடியாது நீங்கள் என் மீது காட்டிய அன்பும் எனக்காக செய்த ஜெபங்களும் உதவிகளும். உங்கள் உடனிருப்பும் ஒத்துழைப்பும் தான் நான் இங்கே நிற்பதற்கு காரணம். நீங்கள் இதுவரை என் மீது காட்டிய அன்பிற்கும் எனக்காக செய்த ஜெபங்களுக்கும் நான் என்றும் நன்றி கடன் பட்டவனாய் இருப்பேன் என உறுதியுடன் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்றேன். நன்றி.